ஹாய் காய்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்? நம்ம மொட்டை அடிக்க தான் வந்திருக்கோம். நம்ம போன வீடியோவில் சொல்லியிருப்பாங்க மொட்டை அடிக்க போகிறோன்னு. மொட்டை அடிக்க கோ- பண்ணாடி போகிறோம். நாங்கள் பண்ணாடி வந்துட்டோம் காய்ஸ். இப்போ நாங்கள் எந்த இடத்துல இருக்கிறோம்? முடி மொட்டை அடிக்கிற இடத்துல தான் இருக்கோம். இப்போ எங்கள் அம்மா பூ முடி எடுக்க போகிறாங்க. அப் தம்பி மொட்டை அடிக்க போகிறாங்க, எங்கள் அப்பாவும் சேர்ந்து மொட்டை அடிக்க போகிறாங்க. மொத்தம் மூணு மூ- ரெண்டு பேர் மொட்டை அடிக்கிறாங்க, ஒருத்தர் பூ முடி எடுக்கிறாங்க. இப்போ வாங்க, நம்ம எப்படி மொட்டை அடிக்கிற, எப்படி பூ முடி எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம். பாருங்கள், எல்லாருமே குடும்பமாக வந்திருக்கோம். பாருங்க, அம்மா பூ முடி எடுக்கிறத பார்க்கலாம்.
அம்மா பூ மூடி கொடுக்குறாங்க.
பாருங்க கைஸ், பூ முடி கொடுக்குறாங்க. இப்படி தான் பூ முடி எடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் பூ முடி எடுத்திருந்தா வீடியோலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ கமெண்ட் பண்ணுங்க பாய்ஸ். முடி எடுத்துட்டாங்க கைஸ். இந்த மாதிரி நீங்கள் இதுக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க கைஸ். மொட்டை அடிக்க
வந்து ரசீது போட்டிருக்கேன். அது வந்து பணம் கட்ட போறேன். நல்லா இன்னும் இவங்க ரெண்டு பேரும் மொட்டை அடிக்க போறாங்க. என் பையன் ஹாய் சொல்லு. தொடர்ந்து வீடியோ வரும், லாங் வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
வாங்க கைஸ், இப்போ எப்படி மொட்டை அடிக்க போகிறாங்கன்னு பார்க்கலாம். வாங்க, மொட்டை அடிக்கிற முன்னாடி முடி முடி நடிச்சிட்டு வரலாம். வாங்க கைஸ். ஆஃப் பண்ண முடியாது, ஆஃப் பண்ண முடியாது, அமைதியாக இரு. இங்கே பாருங்க, இந்த மாதிரி தான் இப்போ நம்ம அப்பாவுக்கு மொட்டை அடிக்க போகிறாங்க. நம்ம தே- பாப்பா எப்படி மொட்டை அடிக்கிறாங்கன்னு இப்போ ரசீதெல்லாம் கொடுக்குறாங்க பாருங்க அம்மா. இப்போ அவங்க ரெண்டு பேரும் பூ முடி எடுக்க போகிறாங்க. அதை பார்க்கலாமா? வரீங்களா? வாங்க பார்க்கலாம்.
மொட்டை பையில வச்சு வேண்டு வர அங்கே இருக்கு ஒரு அவங்க கிட்ட இந்தா யார்கிட்ட கொடுத்துரு ப பையில வச்சுட்டு.
வாங்க கைஸ், இப்போ நம்ம மொட்டை மொட்டை அடிக்கிற முன்னாடி தண்ணி நனைக்கலாம். வாங்க, எப்படி தண்ணி நனைக்கலாம், தண்ணி நனைச்சிட்டு வரலாம். நீங்கள் இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி பண்ணாரிக்கு வந்து மொட்டை அடிச்சிருக்கீங்களா, இல்லை வேறு ஏதாவது கோயிலுக்கு போய் மொட்டை அடிச்சிருக்கீங்களா? இல்லை ஏதாவது கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு நம்ம தண்ணி தெளிச்சிட்டு வரலாம். வீரா சின்ன தம்பி இவரும் சேர்ந்து மொட்டை அடிக்க போகிறாரு. எல்லாத்தையும் நம்ம வீடியோவில் காமிக்கலாம். இவன் பண்ணுற குருவை பார்த்தீங்களா? மண்டையில தண்ணி நனைக்க சொன்னா வலி கொடி குளிச்சுட்டே இருக்கான். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் எங்களை மாதிரி சுட்டீஸ் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க. இப்போ எத்தனை மாசமா இப்போ முடி விட்டுட்டு இருக்கீங்க? எத்தனை மாசமா முடி விட்டுருக்கீங்க? ரெண்டு மா- நாலு மாசமா முடி விட்டு இப்போ வந்து மொட்டை அடிக்க போறோம்.
மூணு நாலு மாதம்
நாலு மாசம் முடி விட்டுருக்கோம். எங்க அப்பாவுக்கு பாருங்க எவ்வளவு முடி வளர்ந்துருக்குன்னு. தம்பியும் நாலு மாசமா முடி விட்டுருக்கான். இப்போ வாங்க, நம்ம போய் மொட்டை அடிக்கிற எப்படி மொட்டை அடிக்கிறான்னு பார்க்கலாம்.
இந்த மாதிரி நிறைய வீடியோ நம்ம போடுவோம். நம்ம வீடியோ இருக்கு, இந்த மாதிரி பார்க்கலாம். இப்போ நம்ம தம்பி மொட்டை அடிக்க போகிறோம். நம்ம தம்பி மொட்டை அடிக்கிறது போய் பார்க்கலாங்களா? வாங்க. நம்ம தம்பி என்ன பண்ணுறான்னு போய் பார்க்கலாம். இங்க பாருங்க, மொட்டை அடிச்சிட்டு இருக்கான், போய் பார்க்கலாம். கமன் காய்ஸ், தம்பி இங்க பாருங்க, நம்ம தம்பி மொட்டை அடிக்கிறான். அந்த வீடியோ எடுக்கலாமா? நம்ம சின்ன தம்பி மொட்டை அடிக்கிறப்பல எப்படி இருக்கான்னு சொல்லி பார்த்து சொல்லுங்க. இங்க பாருங்க, பக்கத்துல தம்பி எப்படி பார்த்துட்டு இருக்கான்னு. இவன் பெரிய தம்பி, அவன் சின்ன தம்பிங்க. பாப்பா அங்கே இருக்காங்க. இப்போ பாருங்க, பாப்பா வந்துட்டாங்க. எப்படி நல்லா இருக்காங்களா? இந்த மாதிரி உங்கள் உங்கள் வீட்டில் ஒவ்வொருத்தவங்க மொட்டை அடிக்கிறாங்களா? என்னென்ன கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இந்த மாதிரி பண்ணாரிக்கு வந்து மொட்டை அடிச்சிருக்கோம். நீங்கள் எந்த கோயிலுக்கு போய் மொட்டை அடிச்சிருக்கீங்க? கடைசியாக எப்போ மொட்டை அடிச்சிங்க? எல்லாத்தையும் கமெண்ட் பண்ணுறீங்களா? ஏதோ அதிசயமாக பார்க்குற மாதிரி தம்பி பார்க்குறான் பார்த்தீங்களா?
கணக்கமெண்டே அமைதியா
மொட்டை அடிச்சோன்னே தம்பி பேச எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, தம்பி எப்படி உட்காந்துருக்காரு. நாலு மாசமா மொட்டை நாலு மாசமா முடி வெட்டி இப்போ தான் மொட்டை அடிச்சிருக்கோம். எங்கள் அப்பா எப்படி ரெடியாகி வந்துட்டாருங்க. இப்போ எங்கள் அப்பா அடுத்து எங்கள் அப்பா மொட்டை அடிக்க போகிறாரு. தம்பி மொட்டை அடிக்கிறான், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள்.
அப்பா நிற்கிற ஸ்டைலாக பாருங்களேன்.
எங்கள் அப்பா பாருங்க எவ்வளோ ஸ்டைலாக கம்பீரமாக நின்றுருக்காருன்னு.
போயிட்டு முதல்ல சோறு போடாம போயிட்டு வந்துடுவோம்.
இந்த மாதிரி நீங்கள் ஹேர் கட்டிங் பண்ணியிருக்கீங்களா? இதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் மொட்டை அடிக்கிற வந்துருக்கு ரொம்ப பெரிய இடங்க பாருங்கள். செம்மையாக இடமே செம்மையாக இருக்குங்க. செம்ம க்ளீனாக வச்சுருக்காங்க. சுற்றி ஃபுல்லாக நல்லா இருக்குது. நல்லா விண்டோஸ் எல்லாம் வச்சு ரொம்ப க்ளீனாக இருக்குங்க இடம். எங்கள் அப்பா நிற்கிற போஸ்ட் பாருங்களேன், எவ்வளோ கெத்தாக நிற்கிறாருன்னு. பார்த்தீங்களா? தம்பி மொட்டை அடிச்சிட்டு இருக்கான். அம்மா பூ முடி கொடுத்துட்டாங்க. இப்போ தம்பி மொட்டை அடிச்சிட்டு இருக்காங்க. நல்லா குடும்பத்தோடு வந்திருக்கோம். பாட்டியெல்லாம் வெளியே இருக்காங்க. இப்போ பார்த்தா நிறைய குரங்கு, நிறைய விதமான விலங்கெல்லாம் இருக்குது.
மொட்டை அடிச்சு ஃபினிஷ் பண்ண போகிறாங்க. நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க காய்ஸ், நம்ம தம்பியோட தம்பியோட அழகான முகத்தை பார்க்கலாமா? மொட்டை அடிச்சு ஃபினிஷ் ஆச்சு பாருங்க.
தண்ணி நல்லா கழுவு சாமி.
இப்போ பாருங்க தலைவர் எப்படி இருக்கான்னு.
கழுவிட்டு ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கோ.
தரணி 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 டே தரணி இங்கே பாரு.
போட்டுட்டு அப்படியே சந்தனம் வச்சுட்டு வரணும்.
தரணி
தண்ணி பாருங்க.
தரணி ஒரு ஐ சொல்லு. அவன் மொட்டை அடிச்சுட்டு போஸ்ட் கொடுக்குங்க.
வீட்டுக்கார காலில்
தம்பி காட்ட மாட்டேன்ற அடம் பிடிக்கிறான்.
ஏ கம்முன்னு இருப்பா.
மொட்டை அடிச்சாச்சு. இப்போ வாங்க நம்ம அடுத்து அப்பா மொட்டை அடி ஈராரா சொல்கிறோம். எப்படி இருக்கான்னு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கானா? இப்போ நம்ம அப்பா எப்படி மொட்டை அடிக்கிறான்னு பார்க்கலாமா? அப்பாவோட பேச எவ்வளோ அழகாக இருக்க போகிறது தெரியலீங்களே. அப்பா தாடியெல்லாம் எடுத்து மீசையெல்லாம் எடுக்க போகிறாரு. நாலு மாசமாக முடி விட்டுருக்காருங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நடந்த ஒவ்வொரு விசேஷத்தையும் நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் என்னென்ன விசேஷம் நடந்துச்சு ரீசெண்டாக அப்படின்ற கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மொட்டை அடிச்சிருந்தா அதை எப்படி கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் குடும்பத்தோட ஜாலியாக அப்படியே டூர் ட்ரிப்புக்கு வந்திருக்கோம். அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம நாங்கள்லாம் போய் பா பார்க்கில் விளையாட போகிறோம். பக்கத்தில் இருக்க பண்ணாரி பார்க்கில் அங்கே போயிட்டு நம்ம என்னென்ன விளாட்லாம், என்னென்ன விளாட்றோம், என்னென்ன பண்ணுறோன்றதை நம்ம வீடியோவாக போடுறோம். அதையும் மறக்காமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருக்கிறதெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்பாவோட முகத்தை பார்ப்போமா? பாருங்கள், மொட்டை அடிக்கிறாங்க பாருங்கள், சூப்பராக இருக்குங்களா? தாடியெல்லாம் எடுக்கிறாங்க. ஒரு சைடு ஃபுல்லாக மொட்டை அடிச்சிட்டாங்க. எப்படி இருக்காரு எங்கள் அப்பா? பார்க்க பங்கமாக இருக்கா, கெத்தாக இருக்காருங்க. இந்த ரஜினி படத்தில் வர ரஜினி படத்தில் த இவர் தலைவர் சொல்லுவாருங்க, திரும்பி வந்துட்டேன், இருபது வருஷம் கழிச்சு திரும்பி வந்துட்டேன். அதே மாதிரி கரெக்டாக டைலாக் தெரியல, தப்பாக நினச்சிக்காதீங்க. அந்த மாதிரி நம்ம அப்பா அப்படி கெத்தாக இருக்காருங்களா? இவரை போட்டு இவரை ரஜினி நான் ரஜினி மாதிரி நினைக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள், இவர் ரஜினி மாதிரி இருக்காரா இல்லையான்னு. முன்னாடி பார்த்தோன்னா தம்பியும் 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 இப்போ பெரிய தம்பி சின்ன தம்பியும் விளையாட பார்த்துருப்போம். இப்போ த பெரிய தம்பி வந்து பாப்பாவும் விளாட்றாங்க பாருங்கள். நம்ம கெத்தா நின்று போஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கா. பாப்பா அவனை மட்டும் விளாட்லன்னு கொச்சிட்டு வந்துட்டா. இப்படி கெத்தா இப்போ போஸ் எல்லாம் கொடுக்குறான். நீ வெளியே கூப்பிட்டு வந்தது ரொம்ப சந்தோஷங்க. அவனுக்கு வெளியே இங்கே பண்ணாரி கூப்பிட்டு வந்து பண்ணாரி பார்க் போகிறேன்னு சொன்னதும் ரொம்ப சந்தோஷம் வந்துருச்சுங்க. வாங்க நம்ம பாய்ஸ் இப்போ சந்தனம் பூச போகிறாங்க, வாங்க பார்க்கலாம்.
சந்தனம் பூசுறதை பார்க்குறீங்களா?
அங்க பூசுவாங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னுங்காட்டிக்கு நாங்களே பூசிக்கிட்டோம்.
நம்ம சேனலோட ஹீரோயின் பேசுகிறாங்க.
சொன்னாங்க ஞாயிற்றுக்கிழமை
ஹீரோயினி எங்க பசங்களுக்கு அம்மா ஹீரோயினி ஆகணுமாமா.
நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், எங்கள் அம்மா ஹீரோயின் ஆவாங்களா ஆக மாட்டாங்களா?
டர்னிங் டர்னிங் சப்பல்றா. என்னடா ஒரு புஸ்தா. ஏய் ரைட்ரா.
எங்க போதுமா அவனுக்கு? ஏங்க போதுமான்னு பாருங்க.
போதுமா?
ஓகே.
நல்லா நல்லா பண்ணு. என்ன இப்படி வச்சுட்டு இருக்கிற?
ஏய் போது, இதுக்கு மேல என்ன மாமா?
இங்கே முன்னாடி காமி. முன்னாடி தான் நல்லா வச்சுட்டு இருக்க, பின்னாடி யாருமே வைப்பா?
ஏ அதான் சாப்பாட்டுக்கு
சட்டையா இருக்கு.
தான் தூக்கம்.
ஏன்டா வெக்கமும் கும்மி வேணாமாடா.
ஏங்க பாருங்க, காயும் போது சரியா இருக்கும், அப்புறம் நிறைய இருக்கும். இங்க வாங்க, தண்ணி ஊத்துங்க. உங்களுக்கு இங்கடா,
இந்த சைடு சைடில் காது சைடில், இந்த சைடு.
இந்த பக்கம் திரும்புடா.
அது அப்படியே வச்சுட்டு
ஆஹ்
ரைட் ஆ ரைட் ஆ ரைட் அவ்வளோதான்.
சூப்பர் வச்சு முடிச்சிட்டாங்க.
அடி கீழே வரல, வந்ததை வரல.
எங்க காட்டுறா? மொட்டை எடுத்தா பொட்டு வைக்கும்.
ம்
ஆமாம்,
ம் காட்டு.
என் காமிடா பாருங்க தம்பி எப்படி இருக்காங்க.
தண்ணி ஊத்துறமா?
கோவங்க அவனுக்கு, மொட்டை அடிச்சுட்டு வீடியோ எல்லாம் காமிக்கிறாங்கன்னு.
தொடச்சு போடுமா? பத்தாது இல்லை. இந்தா
நீங்கள் இந்த மாதிரி கோவப்படுவீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து எங்கள் அப்பாவுக்கு இது பண்ண போகிறோம் பாருங்க.
உங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சிருக்கா சொல்லுங்க கமெண்ட்ல.
சந்தனம் தடவுறான்னு சொல்லி புரண்டி வச்சிருவான்னு நினைக்கிறேன். பாரு, உதத்துல வைக்கிறா.
இந்த வீடியோக்கு நீங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா?
பாருங்க நண்பர்களே, இப்படி எல்லாம் பண்ணனா என்ன பண்றது?
எங்க ஃபேமிலிக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க Manju Lavanya சேனலுக்கு.
மறக்காம Manju Lavanya சப்போர்ட் பண்ணுங்க, பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
இது இவன் என்ன என்ற மேல உழுகுறான். டேய் எனக்கு ஓசில கிடைச்சதுடா.
இவர் பாக்காரிக்கு பார்த்துட்டு ரெண்டு கையில சேர்த்து
இங்க பாத்தியா? டேய் இங்க பாரு,
பாரு,
ஆரம்பிச்சிட்டேன்.
இங்க பாருடா,
ஐயோ ஏ புரண்டி கிண்டி விட்டுறாதா,
லேட் ஆகுது.
இங்க பாரு, எனக்கு ஓசில் காசு தருவான் பாத்தியா?
லேட் ஆகுதுன்னு இப்படி புரண்டி விட்டுருவேன்னு நினைக்கிறேன்.
யாரால
ஏ அப்படியே தொடக்கிறியா?
ஆமா, அப்பதான் நல்லா ஊறும்.
தொடக்கிறியா இது உரைக்கிற
ம்
மொட்டை
ஆய் சொல்லு.
இங்க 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 இங்க.
ஆ
ஹாய் நண்பர்களே,
ஆய் நண்பர்களே, மொட்டை அடிச்சு எங்க வீட்டுக்கு எங்க வீட்டுக்கார கூட்டு வந்து மொட்டை அடிச்சு சந்தனம் பூசி.
மொட்டை அடிச்சாச்சு. ஆனா மொட்டை அடிச்சதும் இல்லாம போட்டு நகத்தை போட்டு புரண்டி விடுறாங்க. பயமாவும் இருக்குது, என்ன பண்றதுன்னு தெரியல.
அடுத்து நம்ம கோயிலுக்கு போகிறோம்.
அதுக்குள்ள என் புள்ள பாரு கட்டி பிடிச்சிட்டான்.
இப்போ எங்கள் அப்பா எப்படி இருக்காருன்னு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ஹாய், என் பையன் பாருங்க, என் பையன் வண்டி ஓட்டுறான் பாருங்க.
பாருங்க, மொட்டை அடிச்சுட்டு போய் வண்டி ஓட்டுறாருங்க, பார்த்தீங்களா?
அடுத்து நம்ம போய் மொட்டை அடிக்கிறது போய் பார்க்கலாம். அது மொட்டை அடிக்கிறது இந்த சாரி காய் சாரி காய்ஸ். நம்ம போயிட்டு அடுத்து சாமி கும்பிட்றது போய் பார்க்கலாம். சாமி கு- என்ன சாமி கும்பிட்றாங்கன்னு வாங்க ஜாலியாக போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், க இயற்கையாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை அதுமா இவ்வளோ கூட்டம் பாருங்கள். இங்கே ஃபுல்லாக கூட்டமாக தாங்க இருக்குது. எங்கே பார்த்தாலும் பாருங்க, நல்லா இருக்குது, ஜாலியாக இருக்குது. நம்ம போய் அடுத்து சாமி பார்க்கலாம். கோயிலுக்குள்ளே போயிட்டு நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க போகலாம் கோயிலுக்கு. ஹாய் காய்ஸ், நம்ம இப்போ வந்துட்டோம். இப்போ வந்துட்டு நம்ம தெப்ப குளத்துக்கு வந்து தெப்ப குளத்தில் போய் சாமி கும்பிட போகிறோம். வாங்க நம்ம கெ- போய் கிணத்து போய் க சரி, இது தெப்ப குளம், தெப்ப குளத்தை போய் பார்க்கலாம் வாங்க.
சூப்பரா இருக்கு.
பாருங்க,
நல்லா இருக்கா?
முதல்ல குட்டி இருக்குது.
இதில் முதல்ல இருக்குது, மீனெல்லாம் இருக்குது.
எங்க?
இருங்க இருங்க இருங்க, இதில் மீனெல்லாம் இருக்குங்க பாருங்க.
அது முதல்ல ஐயோ சொல்லி சொல்லி விடுறேன்.
மீன் தெரியுதுங்களா உங்களுக்கு?
முதல்ல குட்டி.
அது மீன்ரா வைத்திகரா பாருங்க, மீன்லாம் இருக்குது.
சரி, ஜூம் பண்ணி காட்டு. என்ன முதல்ல குட்டியா?
ச அழகா இருக்குது பாருங்க.
அங்க உட்காரு, நான் சாமி கும்பிட்டு வந்துட்டு வாங்கிக்கிறேன்.
கிணறு எவ்வளோ பெரிய கிணறு பாருங்க, அவ்வளோ அழகா இருக்குங்கன்னு. இல்லை ரித்தி, அது மீன் குட்டி பாருங்க, அழகா இருக்கு பாருங்க.
ஏன்டா கும்பிட முடியல?
வாங்க நம்ம போய் சாமி கும்பிடலாம். வந்தாச்சு, நம்ம இப்போ சாமி கும்பிட போகலாமா? வாங்க சாமி பார்க்கலாம்.
சாமி விடுவா.
எங்க பாருங்க சாமி.
இதுதான் பண்ணாரி அம்மன் கோயில், தெப்ப குளத்து சாமி. வாங்க கும்பிடலாம்.
அச்சு ஓட விடுவாங்க.
அம்மா, அந்த கிணறு தான் தப்ப குளமாம்மா?
ஆமா, இது நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த ஊர்ல தான் நாங்க இருந்தோம். நான் படிச்சது இந்த பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு பக்கத்தால இருக்கிற பள்ளிக்கூடத்துல தான் அஞ்சாவது வரலும் படிச்சேன்.
காலேஜ்.
இவன் காலேஜுக்கு போயிட்டான்.
பாப்பா நீயும் கும்பிடுப்பா, வாப்பா. இப்போ தம்பி கும்பிட்றா பாருங்க.
ஏய் இங்க வாங்க, குரங்கு இருக்கு.
இங்கே பாருங்க, இங்கே இருக்க சூலம் இல்லை லெட்டர்ஸ் எல்லாம் இருக்குது.
ரித்தி
ஆசை எல்லாம் நிறைய இதெல்லாம் வச்சு எழுதி வச்சுப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி இதில் தான் எழுதி வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
கால் விட்டு நல்லதாமா?
இது பாருங்க, இதில் பாருங்க, அந்த தண்ணியில் கால் விட்டு நல்லதாம்மா.
கால் விட்டு வா. நானும் கால் விடுவோம்.
நம்ம போய் கால் விட்டு வரலாமா? வாங்க. இது என்ன சாமிம்மா?
இது எனக்கு தெரியாது, ஆனா இங்க தெப்ப குளத்து சாமின்னு சொல்லுவாங்க. கால் வச்சுரா சாமி.
இல்லை இல்லைம்மா இல்லைம்மா. இங்கே பார்த்தீங்களா, இதில் வளையல் இதெல்லாம் கட்டி விட்ருக்காங்க. இதெல்லாம் எதுக்குமா
ஏ என்ன பண்றீங்க?
அம்மா? இது எதுக்கு அம்மா?
அது வந்து குழந்தை இல்லாதவங்க கட்டி விட்டுருக்காங்க, குழந்தை வேணும்.
ம், நம்மளுக்கு இதெல்லாம் தெரியாதுங்க. பாருங்க, நிறையா கட்டியிருக்காங்க. இது எதுக்குன்னு நம்ம டமாட்டோ தெளிவாக கேட்கறதுக்குள்ள நம்மளுக்கு டைம் ஆயிடும். வாங்க நம்ம போய் தலை குளிச்சுட்டு வரலாம். அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியுதா?
இங்க பத்தி எந்த தண்ணி காட்டு.
இங்கே பார்த்தீங்களா, பன்னி இருக்குங்க.
இதுதான் தெப்ப குளத்து பள்ளம். பண்ணாரி அம்மன் கோயில் தெப்ப குளத்து பள்ளம்.
என்னதுமா ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லுங்கள்.
பண்ணாரி அம்மன் கோவில் தெப்ப குளத்து பள்ளம்.
இது தெப்ப குளத்து பள்ளங்களா?
அங்க ஒரு மயில் எல்லாம் இருக்கு.
வாங்க, இந்த தெப்ப குளத்து பள்ளம் அங்கே பாருங்க. இங்கேருந்து பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கு.
மயில் போடுற மயில்.
உங்களுக்கு கிளியராக கிளியரிட்டி கிடைக்கலைங்க. கிளியரிட்டியாக தெரியுதுங்களா உங்களுக்கு? எங்கடா மயில்?
அங்க பாரு, தூரமா இருக்கு பாரு.
அங்க பாரு,
இத நல்லா ஜூம் பண்ணி காட்டு.
இப்போ தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. தெரியுதுங்களா?
தெரியும் நினைக்கிறேன்.
எவ்வளோ பெரிய தோகை பார்த்தீங்களா?
அந்த தண்ணி காட்டிட்டு வாடா.
தோகையில்
டேய் வாடா புடியா.
வாங்க நம்ம போய் தெப்ப குளத்துல போய் காலில் வச்சுட்டு வரலாம். தெப்ப குளத்து பள்ளம். சா
பாருங்க, அந்த ஆறாட்டம் வருது.
எனக்கு புது ஃபோன் வாங்கி தரேன்னு அம்மா அம்மா சொல்லியிருக்காங்க. அதனால் ஃபோன் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறது. கொஞ்சம் குளத்துல நின்றுட்டு எனக்கு கன்ஃபார்ம் இன்னொரு ஃபோன் கிடைக்கணும். நீங்களும் வேண்டிக்கோங்க. நல்ல ஃபோன் கிடைக்கும், நீங்கள் பார்த்துக்கோங்க.
எனக்கு ஒரு ஃபோனு, எனக்கு எனக்கும் ஒரு ஃபோன் கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சார் ஃபோன் கிடைக்கணும்னு நினச்சிக்கிட்டேன். வாங்க இப்போ நான் வேண்டிட்டோம். வீட்டுக்கு சாமி கும்பிட்டு திருநீர் வச்சுட்டு போகலாம். வாங்க வாங்க கைஸ், திருநீர் வச்சுட்டு வரலாம்.
குணா காட்டு பண்ணி பாரு குணா.
காட்டு பன்னியெல்லாம் இருக்குது பாருங்க. வாங்க என் தம்பி திருநீர் வைக்கிறான். இப்போ நம்ம போய் திருநீர் வைக்கலாமா? வாங்க போய் திருநீர் வச்சுட்டு வரலாம். இருப்பா இருப்பா இருங்கப்பா.
நல்லா இருக்கும் சாமி. பாருங்க சார், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காட்டு பண்ணி கொஞ்சம் பத்தா
தண்ணி ரெஸ்ட் வா.
வாங்க நம்ம திருநீர் வச்சுக்கலாம்.
ஓடுங்க ஓடுங்க.
மெதுவா போடா.
இதாங்க சாமி பாருங்க, பக்கத்தில் காமிக்கிறீங்க.
ஓம் பாலாஜி. ஏய் ரெண்டு காட்டு பண்றா குணா, ரெண்டு காட்டு பண்ணி அங்க இருக்குது.
இதான் தெப்ப குளத்து சாமிங்களா. நம்ம திருநீர் வச்சாச்சு, நம்ம போகலாங்களா? திருநீர் இருக்கா பாருங்க. வாங்க நம்ம போகலாம் கைஸ்.
எங்க
கைஸ் அடுத்து நம்ம இந்த கோயில் இந்த சீட்டை எடுத்து போயிட்டு வரலாம். இது பெரிய கோயிலுங்க. நம்மளுக்கு இது என்ன நடந்தாலும் தெரியாது. உள்ளே போகலாம். உள்ளே வீடியோ எடுக்கலாமா என்னன்னு தெரியலங்க. வாங்க நம்ம போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். வாங்க இந்த சாமி என்ன பண்ணாரு? சாமி சா பாருங்க, சாமி பாருங்க, சாமி பாருங்க. சாமி தெரியுதுங்களா? நம்ம அப்பா என்ன கும்பிட்டுருக்காரு. வாங்க நம்ம சாமி கும்பிட்டு வரலாம். நீங்களும் சாமி கும்பிட்டுக்கோங்க.
என்னப்பா
வாங்கிக்கோங்க காசு.
தரேன்.
திருநீர் வாங்கியிருக்கோம். வச்சுடுப்பா.
டிக்கி
Thank you. போகலாங்களா?
நான் நினைச்ச வணங்கி போடு.
இதான் வண்டிங்க. ஏ நான் போகிறேன் நான் போகிறேன் நான் சரி சரி வரேன். சேர்ந்து போகலாம் சேர்ந்து போகலாம்.
இதுல பார்த்து போடு.
இப்போ நம்ம காசு போகலாம்.
அம்முன்னு இருப்பா.
உங்கள் அம் இது அம்மன் மேலே வச்சு பூஜை பண்ண வைக்க போகிறாங்க.
ஆமாண்டா.
வாங்க நம்ம காசு போடலாம்.
எல்லாம் மூணு பேர் சேர்ந்து போடுங்க. சண்டை போடாது.
ஏய் இருடா,
மூணு பேர் சேர்ந்து பத்து ரூபா தான் போடுறோம்.
பாப்பா எங்க? பாப்பா இருக்காடா?
போடுறது பத்து ரூபா, ஆனா பத்து லட்சம் பேர் வந்துடுறாங்க.
ஏய்
ஆனா போடுறா,
போடுறோம் போட்டாச்சு.
போடுமா, நோட்டு
தள்ளிக்கோ. கடைசி காசு நான் தான் போடுவேன்.
நம்மளுக்கு செல்லு கிடச்சிருங்க.
ஆ செல்லு
நோட்டு கிழிஞ்சு போயிடும்.
வாங்க நம்ம போகலாம். அடுத்த அடுத்த கோயில் பசங்களோட விளையாட்டு பற்றி பார்க்கலாம். வாங்க வந்து நம்ம இது வீடியோ எடுக்கலாம். வாங்க நம்ம போய் ஒரு பில் அடிச்சுட்டு வரலாமா?
அடிச்சு ஓட விட்டுருவோம் பாத்துக்கோ. தள்ளி
வாங்க. எனக்கு அந்த ஏன் பூ கொடுத்தாங்க எதனால அப்படின்னு தெரியலைங்க. வாங்க நம்ம பூ வந்து மா இது பண்ணாங்கன்னு தெரியும். அதை பற்றி எங்கள் அம்மா தெளிவாக சொல்லுவாங்க.
ஏ அப்பா, அப்பா அந்த கவரோட
சொல்லுமா, இது ஏம்மா இந்த பூ கொடுத்தாங்க?
இது வந்து சாமி கிட்ட இருந்து கொடுத்தாங்க. வேணான்னு சொல்லக்கூடாது. சாமி பூ, சாமி வச்சிருந்த பூ எனக்கு அதனால வாங்கிட்டேன்.
சாமி வச்சிருந்த பூ கொடுத்துருக்குறாங்க.
அம்மா ரொம்ப லக்கி இல்லை. இந்த மாதிரி நீங்கள் யார் யார் லக்கி அந்த மாதிரி வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். அங்கே பார்த்தீங்களா ஆயா இப்போ தங்கச்சிக்கு தந்திருக்காங்க பூலோ.
ரெண்டு ரெண்டு மூலமா.
எங்கள் தங்கச்சி லக்கி எவ்வளோ லக்கின்னு பார்த்தீங்களா? தங்கச்சிக்கு எவ்வளோ பூ கொடுத்துருக்காங்க.
ஐயோ டான்ஸ், ஐயோ
அவளுக்கு சந்தோஷங்க நம்மளுக்கு பூ கிடச்சிருச்சுன்னு.
அப்பா இங்க பா, எங்க போறா?
வாங்க நம்ம அடுத்து உள்ளே போய் சாமி கும்பிட்டு வரலாம்.
போ போதுப்பா.
இதை மூணு டைம் ஆட்டி விட்டு நம்ம என்ன வேணாலும் நிறைவேறுமா? வாங்க நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். நம்மளுக்கு நிறைவேறு தான் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
டூ இருடா த்ரீ.
ஒன்
எனக்கு போன் கிடைக்கணும் சாமி காப்பாத்து.
நம்ம தம்பி ஃபோன் கிடைக்கணும் வேண்டியிருக்காப்புல. நம்ம என்ன பண்ணலாம்? நம்மளும் அதே தான். ஒன் த்ரீ
சாமியே சாமி, உங்க பூவை தொட்டு இந்த பூவை நம்ம பிச்சு
நம்மளுக்கு ஃபோன் கிடைக்கணும் சாமி. வாங்க நம்ம போகலாம். இப்போ உள்ளே போய் நம்ம சாமி கும்பிட்டு வரலாமா? வாங்க
கீழே தெப்பக்குளத்துல இருந்து சாமி கோயில் கும்பிட்றதுக்கு வந்துட்டோம். பண்ணாரி இங்க முன்னாடி சாமி கிட்ட கும்பிட போறோம்.
வாங்க பண்ணாரு கோயில்.
வாங்க கும்பிடலாம் வாங்க.
அங்க போறாங்க.
காய்ஸ், நம்ம கோயிலுக்குள்ளே இப்போ வந்துட்டோம். கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. எங்கம்மா போகிறது? ஃபஸ்ட் இந்த அப்பா வந்துட்டார்.
இரு அப்பா மட்டும்
அப்பா வந்துட்டார், அங்கே இருக்காரு. வாங்க நம்ம போகலாம்.
வா. மஞ்ச புடியும்
வாங்க இப்போ இது அம்மா, இது எது என்னம்மா சொல்லுவாங்க இந்த உப்பு மலைக்கு?
மஞ்ச மஞ்ச புடியும் இப்படி போகணும்.
அம்மா, இந்த உப்பு மலைக்கு என்ன சொல்லுவாங்க சொல்லேம்மா.
உப்பு மிளகு ஆ காத்து
நாங்கள் வந்த இதுமா நல்லா காத்தடிக்குதுங்க. சொல்லுமா,
மஞ்ச மஞ்ச இது மஞ்ச புடியும் சிகப்பு மிளகு உப்பு. நீ வந்து கொண்ட இதுல கொண்டதுல கொட்டுறேன்னு வேண்டி இருந்தேன். அதனாலதான் இதெல்லாம் கண் இது வந்து நான் ஒரு வேண்டுதல் வச்சிருந்தேன்.
எதுக்காக இது கொட்டுறீங்க?
அதுக்காக ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. அதுக்காக அதையும் செய்ய போறேன்.
வாங்க இப்போ நம்ம வேண்டுதல் நிறைவேற்றலாமா? இந்தா. சீக்கிரமாப்பா. பார்த்துக்கோங்க, மஞ்சப்பொடி, குங்குமம், மிளகு பாருங்க. இதெல்லாம் நிறைய மஞ்சப்பொடி, குங்குமம், மிளகு, குங்குமம், உப்பு. இப்போ நம்ம இதெல்லாத்தையும் சேர்த்து அங்கே கொ கொட்ட போகிறோம்.
கொட்டுங்க,
வாங்க பார்க்கலாம்.
உடச்சு கொட்டு.
நீ வாங்கி கொட்டம்மா.
அப்பாதான் வேண்டியிருந்தாரு.
ஓ, அப்பா வண்டி இருக்காருங்களா? வாங்க, ரெண்டு பேர் சேர்ந்து கொட்டுறாங்க பார்த்தீங்களா?
மேலே எடுக்காதம்மா, அவ்வளோதான்.
கோயில் ஃபுல்லாக சவுண்டாக இருக்கு.
தரணே ஒரு ஒரு கல்லு படுத்து வாயில போட்டுக்கோ. சாமி வேண்டிட்டு அதடக்கூடாது, அதடக்கூடாது.
அடுத்து மிளகு கொட்டுறாங்க.
ஐயோ எல்லாம் சறுக்கி விட்டாயா? அட என்ன பண்றீங்க?
மிளகு கொட்டிட்டாங்க. அடுத்து குங்குமம் கொட்டுறாங்க.
குங்குமம் எங்க
போட்டுக்க.
குங்குமம் கொட்டுறாங்க. கொட்டுமா அம்மா? யாரோ ஃபோனு தள்ளி விட்ட தள்ளி விட்டாருங்க. எல்லாம் கொட்டி குங்குமம் கொட்டுறாங்க. அடுத்து மஞ்சப்பொடி.
எல்லாம் பூச கொடுக்க முடியாதாட்டிருக்க.
வாங்க எப்படி போகலாம். அடுத்து மாதிரி நீங்கள் அங்கே இருக்கு கொட்டிட்டு வந்துட்டு இப்போ அடுத்து முப்பு மலைக்கு வந்துட்டோம். பொறுமையாக நாங்கள் ஒவ்வொரு இடத்துல கொட்டிட்டு போகலாம். எனக்கு இதை பற்றி தெரியல, சரியாக தெரியலைங்க. வாங்க நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி எவ்வளோ பெரிய திருவிழா எப்படி காற்று அடிக்குது பாருங்க. இந்த மாதிரி காற்று உங்களுக்கு அடிச்சிருக்குங்களா? காற்று அனல் பறக்குதுங்க. வாங்க இங்கே அதே மாதிரி இருக்காங்க பாருங்க. தம்பி பண்ணுறதுங்களா உளுந்து கும்பிட்றாங்க. நாங்கள் சொன்ன மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி அதே மாதிரி குழந்தை பிறக்கிற சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பூ எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ இதுக்கு வந்துட்டோம். இது கிருஷ்ணர் பாதமா? அம்மா அம்மா இது யாரோட பாதம்?
தெரியலையா? குட்டி பாதமா இருக்கு, குழந்தை பாதம் தான்.
கிருஷ்ணர்னு தான் நினைக்கிறேன் நான்.
குழந்தை பாதை,
ஆனா எனக்கு தெரியாம சொல்லக்கூடாது. ஆனா குழந்தை பாதம் தான்.
குழந்தை பாதை அது.
சரி வாங்க, நம்ம அடுத்து பூசை எடுக்க போகலாம். எங்கம்மா பூசை எடுக்கிறதுக்கு தானே?
ஆ
பாருங்க கோயிலில், கோயில் ஃபுல்லாக பாருங்க.
அது வேண்டுதல் கட்டுறது.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கூட இவ்வளோ கூட்டம். அது எதுக்கு?
ஏ போய் ஆத்தா பார்க்கலாமா?
மாமா கோயிலை போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ உள்ள போய் சாமி கும்பிட போகலாம். சாமி கும்பிட போகலாமா? ஓ இந்த மாதிரி இதுக்குள்ளே போகிறதுக்கு அலோட் கிடையாதுங்க. அதனால நம்ம இந்த இதுக்கு போகிறதுக்கு அலோடு கிடையாது. இந்த இது முடிச்சுட்டு நம்ம சாமி கும்பிட போயிட்டு அப்புறம் சாமி கும்பிட போகலாம். வாங்க. கும்பிட்றதுக்கு முன்னாடி நெய்வேலி ஏற்றிட்டு தான் சாமி கும்பிடணும். நெய்வேலி ஏற்றிட்டு தேங்காய் உடச்சி சாமி கும்பிடலாம். நாங்கள் இந்த ஒரு பக்கம் சாமி கும்பிட்டுருக்கோம். எங்கள் சுட்டீஸை பாருங்க என்ன பண்ணிட்டுருக்காங்க. அவங்க பாட்டுக்கு வாங்கி கோவில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்ருக்காங்க. வாங்க இப்படி நெய்வேலி சேர்த்தலாம். நம்ம நெய்வேலிக்கு ஏற்றியாச்சு. இப்போ எங்கள் அப்பா தேங்காய் உடைக்க போகிறாரு, பார்க்கலாமா? எனக்கு ஒரு வாய் ஊற்றிடு.
நான் நான் சாப்பிடணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சமையல் சாப்பாடு சாப்பிடலாம். துளியோடு கற்றுக்கிட்டு சொல்றாங்க.
இப்போ சாமி கும்பிட்டு தேங்காய் உடைக்கணுங்க. சாமி கும்பிட்டு தேங்காய் உடைக்கலாமா? உடப்பா உடப்பா செதறிடுச்சுங்க. உடச்சாச்சுங்க. நம்ம தேங்காய் உடச்சாச்சு. சாமி கும்பிட்டுருக்காங்க.
உள்ள வந்து போக முடியாது, சரியான கூட்டம். அங்க பாருங்க, சரியான கூட்டம் பண்ணாரியம்மன் கோயில்ல. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கூட உள்ள போக முடியல கூட்டம். அதனால முன்னாடியே வந்து கல்பூரம் விளக்கத்தை வச்சு சாமி கும்பிட்டு சாமி பார்த்துட்டு போய்க்கலாம். குழந்தைங்க வந்துக்குனால டைம் வேஸ்ட் டைம் வேஸ்ட் பண்ண முடியாது. பசங்க வீட்டுக்கு போகலாம் வீட்டுக்கு போகலாங்கிறாங்க. அதனால முன்னாடியே கும்பிட்றோம் மாதிரி இருக்கு. பஸ்ஸில் தானே வந்திருக்கோம், அதனால அவனுங்கெல்லாம் போயிட்டாங்க.
கூப்பிடு கும்பிடுறக்கு.
தெரியுமாமா? நீ ஒரு ரவுண்டு வாங்கி சாப்பிட்டு பாருமா.
கும்பிடுங்க கும்பிடுங்க.
எல்லாரும் சாமி கும்பிட்டுருக்காங்க.
கூட்டத்துல எல்லாம் கும்பிட்டாச்சு. முன்னாடி நின்று கும்பிட்டுக்கலாம், கூட்டமா இருக்கு, அதனால முன்னாடி நின்று கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட போறோம். பசங்க வந்து எங்கடா அன்னதானம் போடு ஓடி ஓடி சாப்பிட போறாங்க. அன்னதானம் வாங்கி சாப்பிட ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன். அதனால கிடை கிடைக்கும் போது சாப்பிட்டுக்கிறோமான்ட்டு போயிட்டானுங்க. நானும் எங்க வீட்டுக்காரரும் என் பெரிய பையனும் போறோம் கும்பிட்றக்கு. வாங்க நீங்களும் பண்ணாரியம்மன் கும்பிடுங்க.
கேசரி கொடுத்தாங்க. நாங்களும் சாமி கும்பிட்டு கூட்டம் வெளியவே நின்று சாமி நல்லா பார்த்தோம். நல்லா கும்பிட்டு மனசார நல்லா கும்பிட்டேன். கேசரி கொடுத்தாங்க, மிஸ் பண்ணக்கூடாது, இனிப்பா கொடுத்துருக்காங்கன்னு வாங்கிட்டேன். இங்க வந்து கேசரி கொடுத்தாங்க. இங்க வந்து லெமன் சாப்பாடு கொடுக்குறாங்க. பண்ணாரியம்மன் கோயில் ரெகுலரா இந்த கோயிலுக்கு வந்தா லெமன் சாப்பிடாம போகவே மாட்டேன். சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு தான் போவோம். வாங்க
வாங்க நம்ம வாங்கி போய் சாப்பிட்லாம், வாங்க போகலாம்.
கேசரி ஒரு ரவுண்டு முடிச்சிட்டேன். ஏன் அங்க ஏதோ அன்னதானம் கொடுக்குறாங்க.
இப்போ கேசடி முடிச்சு லெமன் போகிறோம். எங்கள் அம்மா பாருங்க அன்னதானம் கொடுக்குறாங்கன்னு போகிறேன்றாங்க. வாங்க அன்னதானம் சாப்பிட்டு போகலாம்.
வேண்டாம்,
அம்மா கொண்டு வாங்கிக்க வெளியே.
அம்மா வாங்கிட்டேன், வாங்கி சாப்பிட்டாங்களா?
இல்ல அம்மா நான் சாப்பிடல, அம்மா சாமி கும்பிட்டு வெளியே போயிடுச்சு. பையன் பாத்துக்கிறேன். குரங்கு இருக்குதுல்ல. ஆயாக்கா thank you.
வாங்கிட்டு போ.
சரி,
Thank you.
பாப்பா கொண்டா வாங்கிட்டு
வாங்கிட்டுமா? வாங்கிட்டாங்க, நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்க போகலாம், போய் சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம். கோயில் அன்னைக்கு அன்னதானம் சாப்பிட்றோம்.
கோயில் அன்னதானம் வாங்கியாச்சு.
வாங்க நீங்களும் சாப்பிடலாம்.
எல்லாத்தையும் காட்டிக்கோ. இந்த உங்களுக்கு இந்த லாங் வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Manju Lavanya சேனலுக்கு மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி வைங்க. தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ வேணா மறக்காம இந்த வீடியோவில் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. என்னோட வீடியோ நல்லா இருக்கா அப்படிங்கறத நீங்க மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. தப்பா இருந்தாலும் கண்டிப்பா சொல்லலாம், நான் கோச்சிக்க மாட்டேன். சரிங்களா? எனக்கு இந்த என்னோட வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. குணா எல்லாத்தையும் காட்டிடு. எப்படி ஹாய் சொல்ல, வாங்க சாப்பிடலாம் கூப்பிட்டு.
ரித்தி ஹாய் சொல்லு.
ஹாய்
ஹாய்.
எங்க இங்க வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். நாங்க ஃபேமிலியோட கோயிலுக்கு வந்திருக்கோம்.
ஹாய்.
இதான் ஃபேமிலியோட பெரிய வீடியோவா போஸ்ட் பண்றேன். எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நாங்க ஃபேமிலியோட உங்களுக்கு நிறைய வீடியோ போடணுமான்னு நீங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.
எங்கடா இங்க இருந்தது
சரிங்களா?
பாப்பா? பாட்டிச்சனே, அது பாட்டிக்கா?
நான் போய் போயிட்டு வந்துட்டா.
சரி வச்சுட்டா, பாய்.
ஆ பாட்டிச்சனே
பா, நான் இன்னொரு ரவுண்டு போயிட்டு.
டேய்
அவளுக்கா எனக்கு கொஞ்சம் அது பாட்டி கொடுத்துட்டேன்.
குணா கட் பண்ணிரு. பாய் சொல்லு குணா. குணா பாய் சொல்லு.